ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. என் அன்பு குழந்தையே, உன் வேண்டுதல்கள் அனைத்தும் என்னை வந்து சேர்ந்தது. அதை நிறைவேற்றுவதற்கான வேலைகளையும் நான் தொடங்கிவிட்டேன். இனியும் கவலை வேண்டாம் கண்மணி. என்னிடத்தில் அனைத்தையும் ஒப்படைத்த பிறகும் அது நடக்குமோ நடக்காதோ என்று நீ குழம்பிக் கொண்டிருப்பது என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கையின்மையை குறிக்கிறது. உனக்கு சொந்தமானது உன்னிடமிருந்து பறிபோய்விடுமோ என்று நீ பயப்படாதே. அது உனக்கு உண்மையில் சொந்தமென்றால் அதை மீட்டு உன்னிடத்தில் ஒப்படைப்பது என் கடமை. என்னிடத்தில் சரணடைந்த பின்பு உன் வாழ்க்கையை நினைத்து நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். என் பிள்ளைகளை பாதுகாப்பதும் வழி நடத்துவதும் தான் இந்த தந்தையின் முதல் வேலை. என் குழந்தைகளின் நியாயமான ஆசையை நிறைவேற்றுவது என் பொறுப்பு. உனக்கு என்ன வேண்டும் என்பதை என்னிடத்தில் கூறிவிட்டாய். இனி அதை பற்றி நீ நினைக்காதே. நீ சற்றும் எதிர்பாராத நேரத்தில் நீ ஆசைப்பட்டு கேட்டது உன் கையில் இருக்கும். என் பிள்ளைக்கு நல்ல கல்வி, நல்ல வேலை, நல்ல தொழில், திருமணவரன், குழந்தை பாக்கியம், செல்வ செழிப்பு, மகிழ்ச்சி என அனைத்து நல்ல காரியங்களையும் நடத்தி நிறைவேற்றி வைப்பது உன் தந்தையாகிய பெருமாள் என்னுடைய கடமை. நீ கவலைப்படாதே. என் பிள்ளையே, இதுவரை எதுவும் நடக்கவில்லை, எதுவும் மாறவில்லை. இனிமேல் தானா எல்லாம் மாறப்போகிறது என்று உன் மனதிற்குள் நீ நினைக்கிறாய். அது எனக்கு நன்றாக புரிகிறது. ஆம் குழந்தையே, இதுவரை எதுவும் மாறவில்லை என்பது உண்மைதான். அதற்கு காரணம் உன் கர்மாக்கள். இப்பொழுதுதான் உன் கர்மாக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து உனக்கான காலம் கனிய தொடங்கியுள்ளது. எந்த நாளுக்காக நீ காத்திருந்தாயோ அந்த நல்ல நாள் வந்துவிட்டது. இனி உன் ஆசைகள், விருப்பங்கள், வேண்டுதல்கள் என அனைத்தும் நிறைவேறும். இது சத்தியம். என்னை நம்பினால் என் வார்த்தையையும் நம்பு. என்னை உன் கண்களால் பார்த்திருக்க மாட்டாய். ஆனால் என் வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் உன் செவிகளால் கேட்டுக்கொண்டு இருக்கிறாய். ஏனென்றால் நீ அதிக மன அழுத்தத்திலும் கஷ்டத்திலும் இருக்கும் பொழுதெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் என் ஆறுதல் வார்த்தைகளை உன்னிடத்தில் சேர்த்திருக்கிறேன். என் வார்த்தைகளில் என்னை நீ உணர்ந்திருப்பாய். என் பிள்ளையே, நான் எப்பொழுதும் உன் அருகில் தான் இருக்கிறேன். உன்னை எந்த தீய சக்திகளும் நெருங்காமல் நான் பாதுகாக்கிறேன். இனி உன் வாழ்வில் இருள் நீங்கி வெளிச்சம் பிறக்கும்.
சகல செல்வங்களையும் பெற்று நலமுடனே நீ வாழ்வாய். நீ கவலைப்படாமல் இரு, நான் பார்த்துக் கொள்கிறேன். பயப்படாதே தங்கமே, உன் அருகில் உன் அப்பன் பெருமாள் நான் இருக்கிறேன். நல்லதே நினைக்கும் என் பிள்ளைக்கு நான் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். உனக்கு துன்பங்களும் கஷ்டங்களும் வரும் காலத்தில் ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய என்று 3 முறை சொல்லிப்பார். உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். காரணம், நீ என் நாமத்தை உச்சரித்த கணமே நான் எங்கிருந்தாலும் உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவேன். இனி உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கப் போகிறது. வசந்தமான காற்று உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக வீசப் போகிறது. ஓம் நமோ நாராயணாய.